Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா அந்த சார்ஜ் போகிற போர்ட் பார்த்திங்கன்னா கட் ஆயிருச்சு. உள்ளே வந்து சால்ட்ரிங் விட்டு அந்த போர்டு அப்படியே உடஞ்சி உள்ளே போயிருச்சு. இதை எப்படி சரி செய்யுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கழட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவ் சின்னதாக தேவைப்படும். பேக் சைடில் டபுள் சைட் டேப் ஒரு இந்த மாதிரி ஒரு பின் ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த பின்னை தான் கனெக்ட் பண்ண போகிறோம். உள்ள இருக்கிற பின் உடஞ்சங்காட்டி நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த பின்னை இந்த இடத்துல ரவுண்டாக ஹோல்ஸ் போட்டு சால்ட்ரிங் பண்ணி செட் பண்ண போகிறோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டேப் அடிச்சிருப்பாங்க, ரப்பர் இருக்கும். அந்த ரப்பரில் அந்த ரப்பரை ஃபுல்லாக எடுத்திங்கன்னா நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஸ்க்ரூவையும் கழட்டினீங்கன்னா கீழ்ப்பகுதி வந்து கழண்டு வரும். நாலு ஸ்டார் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அது நாளையுமே கழட்டிக்கிங்க. சரி, நாலு இல்லை ரெண்டு ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு ஸ்க்ரூ கழட்டினிங்கன்னா அப்படியே அந்த அடிப்பகுதி பார்த்திங்கன்னா கழண்டு வரும். அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு போர்டு இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் ஒரு பேட்ரி ஒன்று இருக்கும். நீங்கள் அதை எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. இந்த பின்னை மட்டும் ப்ளஸ் மைனஸை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சார்ஜ் ஆகும். அந்த போர்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருச்சு. அது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா ஒரு டயோடுக்கு போகுது தெரியுங்களா? பாருங்கள், ஒரு டயோடு கொடுத்துருக்குறாங்க, அந்த டயோடுக்கு போகுது. கிரவுண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் காமனாக எந்த இடத்துல வேணாலும் கிரவுண்டு எடுத்துக்கலாம். அந்த பக்கத்தில் ஏக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் கிரவுண்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கிரவுண்டு டச் பண்ணி பார்த்தாலே தெரியும். யூஎஸ்பி மேல் போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு மல்டிமீட்டர் கண்டினியூட்டியில் வச்சு வச்சிங்கன்னா கிரவுண்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை கிரவுண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பேட்ரிலையும் கொடுத்துக்கலாம். அந்த ப்ளஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ஒயர் மட்டும் இந்த டயோடு இருக்கும், அந்த டயோடில் கனெக்ட் பண்ணிக்கங்க. பாருங்கள், டயோடு கிட்ட நான் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டுருக்கேன். அந்த இடத்துல வந்து சால்ட்ரிங் பண்ணிடுவேன் நான். பாருங்கள், அந்த இடத்துல நான் சால்ட்ரிங் பண்ணிடுவேன் ரெட் கலர் ஒயரை. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடம் சால்ட்ரிங்கு. மைனஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தாலேயே இருக்கும், அந்த எல்இடி லைட்டுக்கு போகும்னு நினைக்கிறேன்.
அந்த சர்க்கியூட் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வர்றது, அந்த சார்ஜ் பின்னுக்கிட்டேருந்து வர்றது. அது எல்இடி லைட்டுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா மைனஸு, அந்த இடத்துல மைனஸ் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா சார்ஜ் ஆகும் வருங்க. நான் வந்து ஏக்ஸ் பின் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தால் நான் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். யூஎஸ்பி போர்ட்டு, அந்த எஸ்டி கார்டு போடுற போர்ட்டு எல்லாமே மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மைனஸ் தான். நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த ரப்பர் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த ஒயரை மட்டும் வச்சு சால்ட்ரிங் பண்ண போகிறேன். உங்களுக்கு சி டைப் வேணால் சி டைப் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க, ஃபீமேல் பின்னு. இப்போ வந்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ நான் ஃபுல்லாகவே இதில் வச்சு செட் பண்ணிட போகிறேன். க்ளூகன் இருந்தால் க்ளூகன் வச்சு விட்டுக்குங்க அந்த ஒயருக்கு. ஏன்னா அந்த ஒயரை வந்து சால்ட்ரிங் வந்து நீங்கள் கரெக்டாக வைக்காம விட்டிங்கன்னா அது கழண்டுதுன்னா பக்கத்தில் இருக்கிற ஐசிக்கு பட்டதுன்னா ஐசி வந்து ஃபால்ட் ஆயிரும். எல்லா ப்ளூடூத்து ஸ்பீக்கருமே இதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து அந்த சார்ஜ் பின் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோர்ஸாக அமுத்தும் போது அது உடையும். ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே லைட்டாக கொடுத்துருக்குறாங்க, ஹெவியாக கொடுக்கல, லைட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் இது மாதிரி நிறைய ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் தான். அந்த சார்ஜ் பின்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சி உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், ரெட் கலர் லைட் இண்டிகேஷன் எரியுது. இப்போ வந்து சார்ஜ் ஏறுது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.